வணக்கம் நண்பர்களே. ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. நீங்க செய்யாத ஒரு விஷயத்துக்கு, நீங்க சொல்லாத ஒரு வார்த்தைக்கு, நீங்க நினைக்காத ஒரு எண்ணத்துக்கு யாராவது ஒருத்தர் உங்களை குற்றவாளின்னு காட்டியிருக்காங்களா? அந்த நேரத்துல உங்க மனசுக்குள்ள என்ன நடந்துச்சு? கோபமா, அவமானமா, அல்லது இப்போ பேசினா இன்னும் பிரச்சனை பெருசா ஆகுமோ ஆன்னு பயமா? அந்த ஒரு நிமிஷ டெசிஷன் தான் உங்க இமேஜை காப்பாத்துதா அல்லது உங்க வாழ்க்கையை நாசமாக்குதா என்பதை டிசைட் பண்ணுது. இன்றைக்கு இந்த வீடியோவில் பொய் குற்றச்சாட்டு வந்தா பேசணுமா, அமைதியா இருக்கணுமா, என்ன நேரத்துல எது சரி என்பதை சாணக்கியர் மன அரசாட்சி வழியில ஆழமா புரிஞ்சுக்க போறோம். நம் அன்றாட வாழ்க்கையில பொய் குற்றச்சாட்டு என்றால் பெரிய வழக்கு போல இருக்க வேண்டியதில்லை. அலுவலகத்தில் இவன்தான் தாமதத்திற்கு காரணம் என்று சொல்லிவிடுவார்கள். வீட்டில் இவன் மரியாதை இல்லாமல் நடக்கிறான் என்று குற்றம் சுமத்துவார்கள். உறவுகளில் அக்கறை இல்லை என்று சொல்லி பழி போடுவார்கள். நண்பர்களிடையே நம்ப முடியாதவன் என்ற வார்த்தை பரவிவிடும். ஒவ்வொன்றும் தனித்தனியாக பார்த்தால் சிறிய விஷயம் போல தோன்றும். ஆனால் எல்லாம் சேர்ந்து ஒரு மனிதனின் பெயரையும் நிம்மதியையும் மெதுவாக அழிக்கத் தொடங்கும். இந்த நேரத்தில் நம்முடைய இயல்பு என்ன செய்யும் தெரியுமா? உடனே தற்காப்பு செய்ய தூண்டும். நான் அப்படி செய்யவில்லை, நான் அப்படி சொல்லவில்லை, நீங்கள் தவறாக புரிந்து கொண்டீர்கள் என்று விளக்கம் சொல்லத் தொடங்குவோம். அந்த விளக்கம் தொடங்கிய நிமிடமே நாம் ஒரு வலையில் நுழைந்து விடுகிறோம். இதைத்தான் சாணக்கியர் நூற்றாண்டுகளுக்கு முன்பே புரிந்து கொண்டார். அவர் தெளிவாக அறிந்திருந்தார். பொய் குற்றச்சாட்டிற்கு உடனடி பதில் அளிப்பதே எதிரியின் வெற்றி. ஒருவர் உன்னை பொய்யாக குற்றம் சுமத்துகிறார் என்றால் அவர் உன் உண்மையை அறிய வரவில்லை. அவர் உன் எதிர்வினையை தூண்ட வருகிறார். நீ உணர்ச்சியோடு பதிலளித்தால் நீ உன் கட்டுப்பாட்டை இழக்கிறாய். உணர்ச்சியில் பேசத் தொடங்கினால் தெளிவு மறைந்து போகும். இதை சாணக்கியர் நன்றாக அறிந்திருந்தார். அதனால்தான் அவர் உடனடி பதிலை தவிர்த்தார். அவர் நேரத்தை தன் பக்கம் வைத்தார். இங்கே ஒரு ஆழமான மனநிலை உண்மை இருக்கிறது. பொய் குற்றச்சாட்டுக்கு உடனே பேசினால் நீ அறியாமலேயே ஒரு செய்தியை அனுப்புகிறாய். எனக்கு பயமாக இருக்கிறது. என் பெயர் எனக்கு மிக முக்கியம். நீங்கள் என்ன நினைப்பீர்கள் என்பதில் நான் அக்கறை கொள்கிறேன் என்ற செய்தி. இந்த செய்தியை பொய் குற்றம் சுமத்தியவன் நிச்சயம் கவனிப்பான். அதன் பிறகு அவன் இன்னும் அழுத்துவான், இன்னும் குற்றம் சுமத்துவான், இன்னும் விளக்கம் கேட்பான். இங்குதான் பலர் முற்றிலும் சோர்ந்து போகிறார்கள். சாணக்கியர் இதை ஒரு போர்க்களமாகவே பார்த்தார். குற்றச்சாட்டு என்பது தாக்குதல். அந்த தாக்குதலுக்கு உடனே பதில் கொடுத்தால் நீ தோல்வி அடைகிறாய். முதலில் நிலைமையை பார்வையிட வேண்டும். யார் பேசுகிறார்கள், ஏன் பேசுகிறார்கள், யாருக்கு முன்னால் பேசுகிறார்கள், எந்த நேரத்தில் பேசுகிறார்கள். இந்த தெளிவு இல்லாமல் பேசினால் உண்மையும் ஆயுதமாக மாறாது. உணர்ச்சியே ஆயுதமாக மாறும். அது உன் எதிரிக்கு உதவும். நம் சமூகத்தில் ஒரு ஆபத்தான நம்பிக்கை இருக்கிறது. சும்மா இருந்தால் தப்பாக நினைப்பார்கள் என்று. உண்மையில் சில நேரங்களில் அமைதிதான் உன்னை நிரபராதியாக காட்டும். விளக்கம் சொல்லத் தொடங்கினால்தான் சந்தேகம் அதிகரிக்கும். சாணக்கியர் அமைதியை பயமாக பார்க்கவில்லை. அதை ஒரு உத்தியாக பார்த்தார். அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது நேரத்தை வாங்கும் சக்தி. நீ ஒரு விஷயத்தை உணர வேண்டும். பொய்க் குற்றச்சாட்டு வந்த உடனே பேசாமல் இருப்பது ஓட்டமல்ல, அது தயாரிப்பு. அடுத்த சரியான நகர்வுக்கு முன்னோட்டம். இந்த இடத்தில் ஒரு புதிய கேள்வி எழும். எப்போதும் அமைதியாக இருந்தால் அது என் பெயரை அழிக்காதா? இதுதான் இரண்டாவது பகுதியின் மையம். அமைதி நிரந்தர தீர்வு அல்ல. அமைதி தயாரிப்பு. சரியான நேரத்தில் பேசாத அமைதி கூட பலவீனமாக மாறும். இந்த சமநிலையை புரிந்தவன்தான் உண்மையில் கட்டுப்படுத்த முடியாத மனிதன். சாணக்கியர் புரிந்து கொண்ட ஒரு ஆழமான உண்மை இதுதான். உண்மை உடனே பேசப்பட வேண்டிய விஷயம் அல்ல, சரியான தருணத்தில் வெளிப்பட வேண்டிய விஷயம். உணர்ச்சி தணியாத நேரத்தில் உண்மை பேசினால் அது சத்தமாக மாறிவிடும். சத்தமாக மாறிய உண்மையை யாரும் கேட்க மாட்டார்கள். அதனால் தான் அவர் காத்திருந்தார். காத்திருப்பது சோம்பல் அல்ல, அது செயலில் இருக்கும் பார்வை. நீ எப்போது பேச வேண்டும்? சாணக்கியர் இதற்கு தெளிவான விதி வைத்திருந்தார். யார் கேட்பார்கள் என்பது தெளிவான பிறகு பேசு. தனிப்பட்ட முறையில் குற்றம் சுமத்துபவனுக்கு விளக்கம் கொடுப்பது பயனற்றது. பார்ப்போர் கேட்போர் இருக்கும் இடத்தில் மட்டுமே உண்மையை சொல்ல வேண்டும். கிசுகிசுவுக்கு பெரிய பதில் கொடுத்தால் அந்த கிசுகிசுவுக்கு நீயே மதிப்பு கொடுக்கிறாய். பேசும் நேரம் வந்தால் தற்காப்பு செய்யக்கூடாது. தற்காப்பு செய்தால் குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்ட மாதிரி ஆகிவிடும். நான் அப்படி செய்யவில்லை என்பதற்கு பதிலாக இந்த நிலைமையை இப்படி பார்க்க வேண்டும் என்று சூழலை மாற்ற வேண்டும். சூழலை மாற்றுபவன் தான் கதையை கட்டுப்படுத்துகிறான். மேலும் ஒரு முக்கியமான விஷயம், எல்லா உண்மையையும் ஒரே நேரத்தில் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. அதிக விளக்கம் புதிய சந்தேகங்களை உருவாக்கும். குறைந்த வார்த்தைகள் தெளிவான உண்மை. இதுதான் சாணக்கியர் வழி. அவர் அமைதியில் ஆழத்தை உருவாக்கினார். பேசும்போது சுருக்கமாக சொன்னார். பொய் குற்றச்சாட்டின் உண்மையான வெற்றி எது தெரியுமா? அது உன்னை உன்னையே சந்தேகிக்க வைப்பது. ஒருவேளை நான் தான் தவறாக நடந்திருக்கிறேனா என்ற எண்ணம் வந்துவிட்டால் எதிரி வென்றுவிட்டான். சாணக்கியர் இந்த எண்ணம் மனதில் நுழையவே அனுமதிக்கவில்லை. அவர் தன் பாதையை நம்பினார். பிறர் கருத்துக்களை சத்தமாகவே விட்டுவிட்டார். இப்போது உன் வாழ்க்கையை நினைத்துப்பார். உன்னை பொய்யாக குற்றம் சுமத்திய இடங்களில் நீ உடனே பேசினாயா? அதன் பிறகு நிலைமை நல்லதானதா மோசமானதானதா? நேர்மையான பதில் உனக்கே கிடைக்கும். பெரும்பாலும் மோசமானதாகத்தான் இருக்கும். அதனால்தான் சாணக்கியர் அமைதியை முதல் விதியாக வைத்தார். ஆனால் ஒரு விஷயம் தெளிவு. பேச வேண்டிய நேரம் வரும். அந்த நேரத்தில் பயத்தில் பேசக்கூடாது, கோபத்தில் பேசக்கூடாது, பழிவாங்கும் எண்ணத்தில் பேசக்கூடாது. அமைதியான தெளிவோடு பேச வேண்டும். ஒரே முறை. விவாதம் இல்லை, வாதம் இல்லை. வாதம் தொடங்கிய இடத்தில் உண்மை தோற்கும். முடிவாக நண்பர்களே, பொய் குற்றச்சாட்டு வந்தால் உடனடி பதில் ஆபத்தானது. அமைதி தயாரிப்பு. சரியான நேரத்தில் தெளிவான மனநிலையோடு பேசினால் அந்த குற்றச்சாட்டே உன் சக்தியாக மாறும். இதை சாணக்கியர் வாழ்ந்து காட்டினார். அதனால்தான் அவர் காலத்தை தாண்டியும் பேசப்படுகிறார். இந்த மாதிரி பொய் குற்றச்சாட்டையும் சக்தியாக மாற்றும் சாணக்கியர் மன அரசாட்சி உங்களை மனதளவில் உறுதியானவர்களாக மாற்றும். ஆழமான விளக்கங்கள் தொடர்ந்து கேட்க விரும்பினால் chanakya thanthiram tamil சேனலை இப்போதே சந்தா செய்யுங்கள். அடுத்த காணொளியில் இன்னொரு கடினமான உண்மையுடன் சந்திப்போம்.